திருக்குறள் சிந்தனை. தன்னை திருமணம் செய்த கணவனையே காதலித்து தம் கற்பை காத்துக்கொள்ளும் ஒருமை மகளிரே போல ஓர் ஆடவனும் தன் மனைவியை மட்டுமே காதலித்து தன் கற்பு நிலையை காத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவனுக்கு பெருமையும் வந்து சேரும். கற்பு நிலையென்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் அதை பொதுவில் வைப்போம் என்றார் பாரதி. ஆகவே எவ்வளவுதான் புற வாழ்வில் சிறப்புடையாராக இருந்தாலும் அக வாழ்க்கையில் அக ஒழுக்கத்தில் அவர் தவறு இருந்தால் அவருக்கு எந்த பெருமையும் வந்து சேராது. ஆகவே எல்லா ஒழுக்கங்களிலும் அக ஒழுக்கம் சிறந்ததாக இருந்தால் அவருக்கு எந்நாளும் பெருமை உண்டாகும். அக வாழ்க்கையில் ஒழுக்கம் இல்லாவிட்டால் பெருமை வந்து சேரவே சேராது என்று பெருமை அதிகாரத்தில் ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு என்றார் தெய்வப்புலவர். நாளையும் சிந்திப்போம்.